ஸோ வணக்கம் மக்களே, டேரெக்டாக கண்டென்ட்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா new Swift twenty twenty four model நம்மகிட்ட இருக்குது. ஜெட் டுவெல் இ இன்ஜினுங்க, ஒன் பாயிண்ட் டூ லிட்டரில் three cylinder natural aspirated engine தான் நம்ம கையில் இருக்குது. இது ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல தான் உங்களுக்கு steering test, suspension test, brake test, zero to hundred speed acceleration test, high speed stability எப்படி இருக்குது, கம்ஃபர்ட் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இன்னைக்கு இந்த காரை நமக்கு ரிவ்யூ கொடுத்து சப்போர்ட் பண்ண ஸ்ரீ சிட்டி மாருதி ஆட்டோ ஷோரூமுக்கு ஒரு மிகப்பெரிய ஷவுட் கொடுத்துடலாம். அவங்க தான் த்ரூ நமக்கு மாருதி நிறுவன கார்களை ரிவ்யூ பண்ணுறதுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனையும் சப்போர்ட்டையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கார்க்குள்ள வந்துட்டோங்க. இப்போ இந்த ஸ்விஃப்டோட டிரைவபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வண்டி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் ஆகும்போது சின்னதாக ஒரு ரம்பிளில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ட்ரைவ் பண்ணி பார்த்துடலாம். ஐடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் செம்ம லைட் யூஸாக தான் இருக்குது. ஓட்டி பார்ப்போம். லோ அண்ட் டார்க்ல இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. கிளச்சும் கியர் ஷிஃப்ட்டும் சும்மா செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்க, பட்டரியாக இருக்குது. ஸோ இன்ஜினோட ரேவ் நோட் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா ரிஃபைண்டாக தாங்க இருக்குது. அந்த த்ரீ சிலிண்டர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேவ் ஆகிறப்ப நமக்கு வந்து சவுண்ட் மேபி கேட்குது. பட் அதுவுமே வந்து ப்ரீவியஸ் ஜென் மாடலில் எப்படி கேட்டதோ அதே மாதிரி தான் கேட்குது. உள்ள ஸ்டீரிங் ஸ்டீரிங்லேயோ பாடியிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த த்ரீ சிலிண்டரோட டிப்பிக்கல் வைப்ரேஷன்ஸ்லாம் ஃபீல் ஆகலை. அழுத்துவோம். இது சிட்டி ஸ்கர்ட் தாங்க. முதல்ல இருந்ததை விட வந்து பார்த்தீங்கன்னா பவர் டெலிவரி மட்டும் ஸ்லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. பட் என்னன்னா இந்த ஸ்பீட் பிரேக்கரை விட்டுட்டு சொல்கிறேன், சஸ்பென்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சஸ்பென்ஷன் ஆக்சுவலாக போன இரு போன தடவை இருந்ததை விட ஸ்லைட்லி வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஓரியன்டாக போயிருக்காங்க. இந்த இடம் தாங்க நான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணதே வந்து இந்த லோ அண்ட் டார்க் டெலிவரி தான். இப்போ நான் கரெக்டாக அந்த ஸ்பீட் பிரேக்கர் தாண்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்லாம் கொடுத்தேன், அந்த பவர் அப்படியே டக்குன்னு வருது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லீனியராக உட்காந்து ஏறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோ அண்ட் டார்க் பெட்டராக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன புஷ் வந்து பெட்டராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அப்படியே லெஃப்ட் ஆர் ரைட் இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் வருது. சீட்ஸ்லாம் உட்காரத்துக்கு நல்லா இருக்கு. விசிபிலிட்டி க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கு. இன்ஜினோட ரேவ் நோட் கேளுங்க, அது கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அடாடாடா, இப்போ எயிட்டியில் கிட்ட வந்துட்டோங்க. பிரேக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிரேக்ஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர் ரைட் வந்து பயங்கரமாக ஒவ்வொஞ்சி நிற்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. எத்தனைக்கும் கார்னரில் வந்து தான் பிரேக்ஸ் கொடுத்தேன். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அதில் குறையில்லை. Three cylinder. So எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருந்துச்சு, என்னப்பா இவங்க ஃபோர் சிலிண்டர்லேருந்து த்ரீ சிலிண்டருக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஆக்சுவலாக வந்து ஹைப்ரிடைசேஷனுக்குள்ளே போக போகிறாங்க. இந்த இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிடைஸ்டு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீரியஸ் ஹைப்ரிட் தொழில்நுட்பம் வரப்போ இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ் ஹைப்ரிட் தொழில்நுட்பத்தோட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஃபார்ட்டி கேஎம்பிஎல் மைல் இன்ஜின்லாம் சொல்லியிருக்காங்க. பாப்போம், அது வந்து நெக்ஸ்ட் இயர் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் இயர் செகண்ட் குவார்டர் போல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்ரிட் வேரியன்ஸ்லாம் வரதா சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, எந்த இடம் நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல வந்து இப்போ இந்த லோ அண்ட் டார்க் பெட்டராக இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த லேக் இல்லை, இனிஷியலாக இருக்கக்கூடிய அந்த டார்க் டெலிவரியோட லேக் இல்லாமல் நல்லா இருக்குது போகிறதுக்கு. என்விஹெச்லாம் கண்டெயின் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, நாம் இப்போ அரௌண்ட் வந்து எயிட்டி டு நைன்ட்டி அந்த ஸ்பீடில் வந்தோம். அப்போ வந்தப்போ என்ஜினோட சத்தம் மட்டும் கேட்குதுங்க. எனக்கு வின் நாய்ஸ் பெருசாக வந்து உள்ள கிரீப்பின் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. பார்ப்போம், ஹைவேஸ் நம்ம டச் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லிடலாம். நான் மீட்டர் ஆக்சுவலாக ரீசெட் பண்ணியிருக்கிறேன். ஸோ முடியும் போது என்ன ஃபியூல் எக்கானமி வருது அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். பாருங்க, இது ஆக்சுவலாக ஃபோர்த் கியரில் ஆக்சிலரேஷன் ஃபுல்லாக த்ராட்டல் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். அப்படியே பொறுமையாக அந்த பவர் டெலிவரி எடுத்து போயிட்டு இருக்கு. ஆனால் low end torque delivery improve பண்ணியிருந்தாலும் எனக்கு வந்து அந்த one point two litre K twelve N engine வந்து பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாதிரி சீறிட்டு போகும். அழுத்தினோம்னா சீறிட்டு போகும். அந்த மாதிரி வந்து இது இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவர் டெலிவரி அப்படின்றது வந்து பொறுமையாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி தான் போகுது. இனிஷியலாக அந்த லோ எண்டில் இருக்கிற டார்க் டெலிவரியோட திங்ஸை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஸ்லாம் பண்ணிட்டேன். ஒரு கார்னர்ஸ் எடுக்கிறோம். ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்துட்டேன். தேர்ட் கியர்லேயே ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்தோங்க. ஸோ இப்போ ஒன் டென் ப்ளஸ் வந்தாச்சு. ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி கிட்ட வந்துட்டேங்க. ஸோ இந்த ஒன் டுவெண்ட்டியில் இந்த கார்னர் எடுக்கிறேன் பாருங்கள், ஹை ஸ்பீடில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓ ஓ ஆ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோ கர்வ் ஹைட்டோட செய்க ஆரம்பிக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ், அதாவது ஹண்ட்ரட் டு ஒன் டென் அப்படின்ற வரைக்கும் ஓகேவா இருக்கு. ஒன் டுவெண்ட்டியை தாண்டி போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோ கர்வ் ஹைட் அப்படின்றதுனால நமக்கு வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் பேக் ஆஃப் ஆகிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் வருது. பட் ஸ்விஃப்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இந்த மாதிரி ஹேச்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரும்பாலும் ஒரு நூறுக்குள்ளே ஓட்டுறது தான் வந்து நல்லது. ஏன்னா இது சிட்டி யூசேஜ் பேஸ் பண்ணி தான் வந்து இன்ஜினியரிங் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி யூசேஜுக்கு ஓகேவாக இருக்கும். ஏன்னா அந்த லோ அண்ட் டார்க் டெலிவரி நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஷன் நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. ஹண்ட்ரடுக்கு மேலே கொஞ்சம் வண்டி சிரமப்படுற ஃபீல் இருக்குது. ஒன் டென் கிட்ட வந்துட்டேன். ஓகே, இங்கே தான் அப்படி இருக்குது. சரி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி கிட்ட வந்துருக்கிறோம். ஸ்லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது மண் தடம், இதில் விட்றோம் பாருங்கள். அந்த மண் தடத்தில் விட்டு வெளியே, அதாவது எது எமர்ஜென்சி மேன்வர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு இப்படி லெஃப்ட் மேன்வர் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த மண் தடத்தில் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங்கோட ஹோல்டு நல்லா இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக தான் வச்சிருக்குது. நமக்கு அன்னோவிங்காக பயப்படுற பயந்து ஒதுங்கிடலாம், இல்லை இது பேக் ஆஃப் ஆயிடலாம், வண்டி வந்து தாங்கலை அப்படின்ற மாதிரி ஃபீல் இல்லை. நல்லா அந்த இடத்துலலாம் வந்து அஜைலான ஒரு ஃபீல் தான் நமக்கு கிடைக்குது. இது ஒரு ஹைவேங்க. ஸோ இங்கே தான் நம்ம ஓட்டி பார்க்கணும். ஃபஸ்ட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டிப்போம். வண்டியெல்லாம் கொஞ்சம் போயிருட்டோம். வீல் ஸ்பின் ஆச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டக்குன்னு பிரேக்ஸ் கொடுக்குறோம். பிரேக்ஸ்லாம் நல்லா இருக்குங்க. பைட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட்ல மேனுவர் பண்ணுறோம் பாருங்க. என்னன்னா அந்த எட்டு பிஎஸ் குறைஞ்சது எவிடென்ட்டாக தெரியுதான்னு கேட்டிங்கன்னா தெரியல. பட் பவர் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் வந்து ஸ்லைட்டாக பொறுமையாக தான் இருக்குது. பில்ட் ஆகிறது வந்து பொறுமையாக தான் இருக்குது. பட் டிரைவ் பண்ணுறதுக்கு அந்த பழைய பெப்பி ஆனால் ஒரு ஸ்விஃப்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஹேண்டில் ஆகுது வண்டி. காம்பேக்ட் சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹேண்டில் ஆகுது. லெஃப்டாக ரைட் மேனவர் எடுத்து போகிறதுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். பாருங்க, இப்போ ஹண்ட்ரட் ப்ளஸில் இருக்கும். அப்படியே வந்தோம். அடடா, இப்போதாங்க என்விஹெச் எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. வின் நாய்ஸ் தெரியுது. ஒரு நூற்றி பத்து கிட்ட வந்திருக்கிறேன். இப்போதான் எனக்கு வின் நாய்ஸ் தெரியுது.
நூற்றி இருபது வந்துட்டோம். வாவ், சடனாக பிரேக் அடித்தா அந்த பைட் இருக்குது, நல்லாவே இருக்குது. சஸ்பென்ஷன் வந்து ஹை ஸ்பீடில் ஃபேர்ம் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, கம்ஃபர்ட் ஓரியன்டாக மட்டும்தான் எனக்கு இந்த சஸ்பென்ஷன் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ சிட்டி ரைட்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் பேட்சியான ரோட்டில் போனீங்கனாலும் குண்டும் குழியுமான ரோட்டில் போனீங்கனாலும் சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குங்க. ஸ்டீரிங் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸ்பீட் கெயின் ஆகிறப்போ இப்போ எயிட்டி நைன்ட்டி ஹண்ட்ரட் வந்துட்டோம். ஹண்ட்ரட் ப்ளஸில் இருக்கும். ஸ்டீரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக அந்த வெயிட் கெயின் ஆகுது. ஃபீட்பேக் கண்டிப்பாக பெட்டராக இருந்திருக்கலாம், அது என்னோட அபிப்பிராயம். நீங்களும் ஓட்டிட்டு சொல்லுங்கள். ஸ்டீரிங் ஆட்டோ ரீசெண்டர்லாம் ஆகுதான்னு இப்போ பார்த்துருவோம். இப்படி திரும்பினோம்னா ஓரளவுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்க, ஸ்லோ ஸ்பீட்ஸில் ஆகுது. Okay, zero to hundred. So zero to hundred எப்படி வந்திருக்கும்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு கார் வந்துருச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹண்ட்ரட் தாண்டி போக முடியல. ஸோ ஆக்சலரேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதுலேருந்து ஒரு two to three seconds vary ஆகுங்க. ஏன்னா நம்ம வந்து லான்ச் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிலேயோட லான்ச் பண்ணோம். ஸோ அதனால் மேபி ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் வந்து டிலே ஆகலாம். மற்றபடி எனக்கு ஆக்சலரேஷன்லாம் நல்லா தாங்க இருக்குது. ஃபியூவல் எக்கானமி, ஸோ அதுதான் பிரதானம். இப்போ என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம அட்டி அட்டின்னு விரட்டி வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் பாயிண்ட் சிக்ஸ் கிடச்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் மினிமம் மைலேஜ். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ரீசெட் பண்ணுறேன். ரீசெட் பண்ணிவிட்டு இங்கிருந்து நம்ம வந்து அங்கே போ ஷோரூமுக்கு திரும்ப ரீச் ஆகிறப்ப என்ன மைலேஜ் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு காமன் மேனாக நம்ம ட்ரைவ் பண்ணோம்னா என்ன ஸ்பீடில் ட்ரைவ் பண்ணுவோமோ அதை தான் நான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். ஸோ ஃபிஃப்த்து கியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி ஆக்சலரேஷன் அப்படின்னு பார்க்குறப்போ அப்படியே பொறுமையாக அந்த பவர் பில்டப் ஆகி உங்களுக்கு கிடைக்குது. பாருங்கள், ஒரு டக்குன்னு ஒரு மேனுவரு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அஜைலாக இருக்குது. லெஃப்ட் ஆர் ரைட் போய் வரப்போ அஜைலாக இருக்குது, அதுலாம் குறைகளே இல்லை. மற்றபடி ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டி மட்டும்தான் எனக்கு சின்னதாக ஒரு குறையப்பட்டது. பட் இந்த லெஃப்ட் ஆர் ரைட் மேன்வர் பண்ணுறதுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா ஸ்விஃப்ட்டில், அதெல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. ஈவன் தோ இன்னைக்கு இப்போ நம்ம ஓட்டிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். ZXi ப்ளஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒய்டரான ஒரு டயர்ஸ் கிடைக்குது. ஸோ அதில் இன்னுமே ஹேண்டில் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் இப்போ சும்மா எயிட்டியில் வந்துட்டு இருக்கேன், டுவெண்ட்டி டூ பாயிண்ட் செவன் அப்படின்றது மைலேஜ் வந்துருச்சு. இங்கே தான் மாருதி ப்ளே பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒருத்தவங்க கார் எடுக்கிறாங்க, டே டு டே யூசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு வந்து அந்த மைலேஜ் அப்படின்ற ஃபேக்டர், ஃபியூல் எக்கானமி அப்படின்றது ரொம்ப பிரதானமாக முக்கியமாக இருக்குது. ஸோ அப்படின்றப்போ கம்பல்சரி உங்களுக்கு வந்து இது பெட்டராக இருக்கணும். இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வண்டியை போட்டு விரட்டி ஓட்ட போகிறது இல்லைங்க. காமன் காமனாக நம்ம ஓட்டுறப்ப என்ன ஓட்டுவோம், ஒரு அறுபதுலேருந்து ஒரு தொண்ணூறுக்குள்ளே போவோம். ஹைவேஸ் போனீங்கன்னா ஒரு நூறு நூற்றி பத்து போவோம். ஸோ இதுதான். அதுக்கு இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட்டபுளாக தான் இருக்கும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அப்படியே எழுபது எண்பதுன்னு வரப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இருந்தது, இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துருச்சு. நீங்கள் எம்ஐடியில் காட்டுறது கண்டிப்பாக ஷோர் ஷார்ட்டாக இதில் இருக்கிற மைலேஜ் கிடைக்க போகிறது இல்லை. இதுலேருந்து ஒரு மூணு நாலு மைலேஜையும் நம்ம கம்மி கம்மி பண்ணிப்போம். அப்படி கம்மி பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ப்ளஸ் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரி ஹேட்சுக்கு வந்து ஒரு நல்ல மைலேஜ் இல்லைங்க. அதில் நம்ம குறைய சொல்ல முடியாதுல்ல. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து இந்த த்ரீ சிலிண்டர் இன்ஜினுக்கு அப்புறம் குறையா சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில் குவாலிட்டி. பில் குவாலிட்டி ஆக்சுவலாக வந்து டென்சில் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மேபி நான் சொன்னால் வந்து நீ மாருதி கார் வச்சிருக்கிற அதனால நீ மாருதி வந்து ப்ரொமோட் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு சில மக்களுக்கு போய் புரியலாம், போய் சேரலாம். பட் இருந்தாலும் என்னன்னா உண்மையாக சொல்லணும்னா மாருதி வந்து இந்த வாகனத்தோட டென்சில் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீல் இருக்குது. கண்டிப்பாக வந்து கிராஷில், அதாவது ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் இம்பாக்ட்ஸ் நடக்கிறப்ப பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ முடியிற போது என்ன மைலேஜ் அப்படின்னு சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஃபைனல் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் வந்திருக்குதுங்க. ஸோ இது பிட் ஆஃப் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்தோம், கொஞ்சம் ஸ்லோவாக வந்தோம், எல்லாமே சேர்ந்து ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் அப்படின்றது மைலேஜாக இருக்குது. அப்போ உங்களுக்கு ரியல் டைம் மைலேஜ் வந்து இப்போ சிட்டி ப்ளஸ் ஹைவேஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எயிட்டீன் ப்ளஸ்ங்கிறது இருக்கும். நல்ல மைலேஜ் தான். பொறுமையாக போனீங்கன்னா இன்னும் நல்ல மைலேஜ் வரும்.